மாணவர்களிடையே மன உளைச்சலை குறைக்கும் விதமாக தேர்வு முறையை மலேசிய கல்வி அமைச்சு முழுமையாக ரத்து செய்துள்ளது. தேர்வுக்கு பதிலாக கற்றலில் கேள்வி பதில், ஆய்வு, அனுபவம், சூழ்நிலைப்படுத்துதல் உட்பட மதிப்பீடு ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் அணுகுமுறையை அவ்வமைச்சு முன்னெடுத்துள்ளது. இதன் வழி மாணவர்களிடையே மன உளைச்சலற்ற முழு ஈடுபாட்டையும் கல்வியில் மேம்பாட்டையும் கொண்டு வர இயலும் என்று அது கூறுகின்றது. இதுகுறித்து பொதுமக்களின் கருத்துகளையும் கல்வி சார்ந்த மன உளைச்சல் தொடர்பான மருத்துவ ஆலோசனையையும் Bernama Seithigal கேட்டறிந்தது.
சிறு வயது முதலே மன உளைச்சலா? அதற்கு முதன்மை காரணம் மாணவர்கள் எதிர்நோக்கும் தேர்வு என்கிறது அரசாங்கம். எனினும் அவர்களின் மன உளைச்சலை களைவதற்கு தேர்வின் ரத்து தீர்வாக அமையுமா? 3M எனப்படும் எழுதுதல், வாசித்தல், கணக்கிடுதல் என நமது கல்வி திட்டம் அமைந்தாலும் ஒரு மாணவரின் ஆளுமையை எப்படி தெரிந்து கொள்வது? மக்களின் கருத்து என்னவாக இருக்கும்? தொடர்ந்து காண்போம்.
ஸோ என்னோட ஒப்பீனியன் வந்து இந்த PMR, UPSR எல்லாம் வந்து dimansuhkan பண்றது வந்து for me I think it's not fair, because அது இருக்கும் போதுட்டு பிள்ளைங்க வந்து இன்னும் நிறைய எஃபர்ட் போட்டு ஸ்கூலுக்கு போறதும் சரி, நல்லா மார்க்ஸ் எடுக்கணும், நல்லா படிக்கணும்னா அது ஒரு ஆர்வமா இருந்தது. பிள்ளைங்க ஸ்ட்ரெஸ் கோ த்ரூ பண்றாங்க இஸ் ஒரு சைடு வந்து வெரி ட்ரூ ஆல்சோ, because ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Parents has started to force பண்றது, கம்பேர் பண்றது, ஸ்கூல்ல வந்து overload exams, I mean homeworks எல்லாம் கொடுக்கறது வந்து பிள்ளைங்க ஸ்ட்ரெஸ் உண்டாக்குது. பட் நம்ம டைம்ல படிச்ச டைம்ல வந்துட்டு அந்த மாதிரி இல்ல. ஏன்னா வந்து பேரண்ட்ஸ் கம்பேர் பண்றது இல்ல, ஹோம்ஒர்க்ஸ்லாம் வந்து ஒரு அளவா கொடுக்கறது.
ஸ்ட்ரெஸ்னா ஆல் லெவல், எல்லா லெவல்லையும் ஸ்ட்ரெஸ் இருக்கு. அதனால ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது. இந்த ஸ்ட்ரெஸ் அவங்க கோ த்ரூ பண்ண முடியலன்னா வருங்கால ஸ்ட்ரெஸ் எல்லாம் அவங்க கோ த்ரூ பண்ண முடியாது. இதை வந்து அபாலிஷ் பண்ணது என்னால் ஏற்றுக்க முடியாது.
இப்ப நிறைய அக்சசபிளா வந்துட்டு இருக்கு. நீங்க புத்தகம் வந்துட்டு பரீட்சைக்கு எடுத்துட்டு போகலாம். டிஜிட்டல் வைஸ் வந்துட்டு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எல்லாம் கேதர் பண்றோம். பட் அப்படி இருந்தும் என்ன ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படின்றது வந்துட்டு எங்களுக்கு தெரியல. நம்ம காலத்துல, அதாவது நம்மளுக்கு முன்னுக்கு அப்பா அம்மா படிக்கிற டைம்ல எல்லாம் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு எதுவும் கிடையாது. ஆனா எல்லாம் சந்தோஷமா படிச்சுக்கிட்டு நல்ல தேர்வுல வந்துட்டு நல்லா மார்க்லாம் வந்துட்டு எடுத்து நல்லா தான் இருந்தாங்க. இப்போதைக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படின்றது வந்துட்டு அது உண்மை இல்லைன்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன்.
ஒரு மாணவனுக்கு வந்து என்னைக்கு ஒரு பரீட்சை இல்லையோ அவன் வந்து ஒரு சிறந்த மாணவனா வர்றதுக்கு கொஞ்சம் கடினம். ஏன்னா அவனை அவனை பரிசோதிக்கிறதுக்கு சொந்தமா முடியாது. அதுக்கு நம்ம அரசாங்கமோ பள்ளிக்கூடமோ தான் அவனை பரீட்சைக்கு கொண்டு போகணும். ஆனா அந்த பரீட்சையை ரத்து பண்ணிட்டா இந்த பையன் எப்படி வந்து அவனை வந்து பரிசோதிச்சுக்குவான்?
அரசாங்கம் மேற்கொண்டிருக்கும் தேர்வின் ரத்து குறித்து சிலரின் கருத்துகள் அவ்வாறு அமைந்திருக்கும் நிலையில் அது தொடர்பில் மருத்துவ நிபுணரையும் Bernama Seithigal கேட்டறிந்தது. உண்மையிலேயே தேர்வு எழுதும் மாணவர்கள் அதிகமான மன உளைச்சலை எதிர்கொள்வதாக கூறுகிறார் குழந்தைகள் நல மருத்துவ நிபுணர் பேராசிரியர் டாக்டர் செல்வகுமார் சிவபுண்ணியம். அந்த மன உளைச்சலுக்கான முதன்மை காரணங்களை பேராசிரியர் டாக்டர் செல்வகுமார் இவ்வாறு விளக்குகின்றார்.
பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அவங்களோட எதிர்பார்ப்பு, அந்த மாணவர்களோட எதிர்பார்ப்புனால மாணவர்கள் வந்து ரொம்ப தாக்கல் இந்த பெற்றோர்கள் வந்து இந்த எதிர்பார்ப்பு. இன்னொன்று என்னென்னா, மாணவர்களே வந்து அவங்களோட எதிர்பார்ப்பை அவங்க ரொம்ப கூட்டிக்குவாங்க. அதை பயந்துக்கிட்டே அந்த ஸ்ட்ரெஸ் வர வாய்ப்பு இருக்குது. தோல்வி பயம், எவ்வளவோ அவங்க நல்லா படித்தாலும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த மாணவர்களுக்கு இந்த தோல்வி பயம்னு வந்து ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர், இதுவும் வந்து இந்த எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ரிவிஷன் குறைவாக இருந்தால், அந்த டைம் பார்த்தா கடைசி நேரத்தில் எல்லாத்தையும் கிராம் பண்ணி படித்தா இந்த மாதிரி எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் வர வாய்ப்பு ரொம்ப கூட இருக்குது.
இவ்வகை மன உளைச்சலினால் பெருமளவிலான அறிவாற்றல் விளைவுகளை மாணவர்கள் எதிர்நோக்கக்கூடும் என்று அவர் விவரித்தார்.
இந்த மாணவர்கள் வந்து அவங்க ஒழுங்காக படித்ததை மெமரி ரிகால் பண்ண முடியாது, மென்டல் பிளாக் வர வாய்ப்பு இருக்குது. இந்த படித்தது எக்ஸாம் டைமில் வந்து கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்கும், தலைவலி, வாந்தி, உமட்டல், அவங்களோட இருதய துடிப்பு வந்து கூட போகிற வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ரொம்ப தான் வேர்க்கும் அந்த பரீட்சை சமயத்தில்.
இதனால் தொடர்ந்து மீள்பார்வை செய்வதையோ அல்லது படிப்பதையோ மாணவர்கள் நிறுத்துவதற்கும் வாய்ப்புள்ளதை சுட்டிக்காட்டிய டாக்டர் செல்வகுமார், மற்றவர்களிடம் பேசவும் தாங்கள் எதிர்நோக்கும் மன உளைச்சலை பகிர்ந்து கொள்ளவும் கூட அவர்கள் தயங்குவர் என்று குறிப்பிட்டார். இந்நிலையில் அதனை கையாள்வதற்கான உத்திகள் சிலவற்றையும் அவர் பகிர்ந்து கொண்டார்.
இந்த படிக்கும் போது பெற்றோர்கள் ஆசிரியர்களும் அவங்களோட எதிர்பார்ப்பை வந்து ரொம்ப காட்டக்கூடாது. நல்ல பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் மாணவர்கள் கொடுக்கணும். அப்புறம் வழக்கமாக எல்லோருமே வந்து 45 மினிட்ஸ், 45 நிமிஷம் தான் வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். எழுதி என்ன புரிஞ்ச அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், அந்த ஜிஸ்ட் ஆஃப் அந்த கன்சைஸ் பாயிண்ட்ஸை எழுதுனா இன்னும் நல்லது.
எனவே தேர்வு எழுதும் மாணவர்கள் எதிர்நோக்கும் மன உளைச்சலின் அளவை கருத்தில் கொண்டே அரசாங்கம் அவற்றை ரத்து செய்திருந்தாலும் மாணவர்கள் அவற்றை எளிய முறையில் எடுத்துக்கொண்டு மெத்தன போக்கை கடைபிடிக்காமல் கல்வியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று டாக்டர் செல்வகுமார் வலியுறுத்தினார்.